யாழில் இராணுவ கட்டுப்பாட்டில் உள்ள காணிகள் படிப்படியாக விடுவிப்பு. போலீசார் என கூறி குடும்பஸ்தரை தாக்கிய கும்பல். வவுனியாவில் அரசாங்க ஊழியரின் சடலம் மீட்பு. மாத்தளையில் 50 அடி பள்ளத்தில் பாய்ந்த வேன், ஒருவர் பலி. யாழில் எலிக்காய்ச்சல் நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு. யாழ் மாவட்டத்தில் இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் காணப்படும் காணிகள் படிப்படியாக விடுவிக்கப்படும் என்று கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். அந்த வகையில் எதிர்வரும் காலங்களில் 2624.29 ஏக்கர் நிலப்பரப்பு விடுவிக்கப்படும் என்று கடற்தொழில் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அவர் வெளியிட்ட அறிக்கையொன்றிலே குறித்த விடயத்தை அவர் தெரிவித்துள்ளார். குறித்த அறிக்கையில் தற்போது படையினரிடம் உள்ள காணிகள் 2025ஆம் ஆண்டு முதல் படிப்படியாக விடுவிக்கப்படும். அதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அத்துடன் யாழ் மாவட்டத்தில் முன்னெடுக்கப்பட்ட மீள்குடியேற்றம் மற்றும் அபிவிருத்தி திட்டங்களுக்காக இந்த வருடம் 1303.42 மில்லியன் ரூபாய் நிதி செலவழிக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு முள்ளியவளை தண்ணீரூற்று பிரதேசத்தில் வீட்டில் இருந்த குடும்பஸ்தர் ஒருவர் மீது வெள்ளை வேனில் வந்த சிலர் தாக்குதல் நடத்தியதில் பாதிக்கப்பட்ட நபர் முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தை சேர்ந்த நபர்கள் என சந்தேகிக்கப்படுபவர்களுக்கு தாக்குதலுக்கு இலக்கான குடும்பஸ்தருக்கும் இடையில் கொடுக்கல் வாங்கல் பிரச்சினையொன்று காணப்பட்டிருந்தது. இந்த நிலையில் யாழ்ப்பாணத்திலிருந்து வெள்ளை வேனில் சென்ற கும்பல் முல்லைத்தீவு போலீசார் என கூறி இந்த குடும்பஸ்தரை அவரது வீட்டுக்குள் அழைத்து சென்று தாக்கியுள்ளது. இந்த சம்பவத்தில் ஊற்றாங்கரை வீதி தண்ணீரூற்று முள்ளியவளையை சேர்ந்த 44 வயது நபர் படுகாயமடைந்த நிலையில் அவரது உறவினர்களால் மீட்கப்பட்டு முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதனையடுத்து பாதிக்கப்பட்ட நபரிடம் வாக்குமூலத்தை பெற்று மேலதிக விசாரணைகளில் போலீசார் ஈடுபட்டுள்ளனர். வவுனியா சேமமடு குளத்தின் வான்பகுதியிலிருந்து அரசாங்க ஊழியர் ஒருவரின் சடலம் நேற்று ஞாயிற்றுக்கிழமை கண்டுபிடிக்கப்பட்டது. உயிரிழந்த இளைஞர் வன ஜீவராசிகள் திணைக்களத்தினால் அமைக்கப்பட்டுள்ள யானை வேலிகளை பராமரிக்கும் பணியில் ஈடுபட்டு வந்தார். இந்நிலையில் அவர் சேமமடு குளத்தின் ஆற்றுப்பகுதிக்கு சென்றிருந்தார். நீண்ட நேரமாகியதால் அவரை அவரது நண்பர்கள் தேடியுள்ளனர். அவரது சடலம் ஆற்றுப்பகுதியிலிருந்து இளைஞர்களால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவம் தொடர்பாக ஓமந்தை போலீசார் மேலதிக விசாரணைகளில் ஈடுபட்டு வருகின்றனர்.
மாத்தளை ரிவர்ஸ்டன் லக்கல வீதியில் பயணித்த வேன் ஒன்று நேற்று பிற்பகல் 50 அடி பள்ளத்தில் விழுந்து விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த வேனில் 8 பேர் இருந்ததாகவும் அதில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். காயமடைந்த அனைவரும் லக்கல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். காலியிலிருந்து சுற்றுலாவிற்கு சென்ற குழுவினரே இந்த விபத்தில் சிக்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. எலிக்காய்ச்சல் காரணமாக யாழ்ப்பாண மாவட்டத்தில் இதுவரை 63 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் வைத்து அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்நோய் நிலைமை காரணமாக யாழ்ப்பாணத்தில் 6 பேரும் முல்லைத்தீவில் ஒருவரும் உயிரிழந்துள்ளனர். இதேவேளை திடீர் நோய் நிலைமை காரணமாக சிலர் உயிரிழந்தமை தொடர்பில் ஆராய்வதற்காக தொற்று நோயியல் விஞ்ஞான பிரிவின் அதிகாரிகள் குழு ஒன்று வடமாகாணத்திற்கு விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ளது. அவர்கள் பருத்தித்துறை, யாழ்ப்பாணம், கரவெட்டி மற்றும் சாவகச்சேரி ஆகிய பகுதிகளில் கண்காணிப்புகளில் ஈடுபட்டதாக வடமாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகம் வைத்தியர் சமான் பத்திரன தெரிவித்திருக்கின்றார். வெளிநாடுகளில் வசிக்கும் இலங்கையர்கள் மற்றும் நாட்டின் திரைசேரி உண்டியல்கள் மற்றும் திரைசேரி பத்திரங்களுக்கு சந்தா செலுத்தியவர்களுக்கு அந்த முதலீடுகளிலிருந்து பெறப்படும் வட்டிக்கு வருமான வரி செலுத்துவதிலிருந்து விலக்கு அளிக்கப்படுவதாக உள்நாட்டு இறைவரி திணைக்களம் அறிவித்துள்ளது. இலங்கை அரசாங்கம் அதன் சர்வதேச பத்திர மறுசீரமைப்பு பயிற்சியின் முடிவை அறிவித்த ஒரு நாளுக்கு பின்னர் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தாய்லாந்தின் வடக்கு தக் மாகாணத்தில் உள்ள உம்பாங் மாவட்டத்தில் நள்ளிரவில் இசை திருவிழா ஒன்று நடைபெற்றது. இதில் சுமார் 9,000 பேர் கலந்து கொண்டிருந்தனர். அப்போது அங்கு திடீரென்று குண்டு வெடித்துள்ளது. இந்த குண்டு வெடிப்பில் 3 பேர் பலியாகியுள்ளனர். 50 பேர் படுகாயம் அடைந்து அவர்களை மீண்டும் மருத்துவமனையில் சேர்த்துள்ளனர். திருவிழாவில் பங்கேற்க கூட்டத்தினர் மீது வெடிகுண்டுகள் வீசப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். வெடிகுண்டு தாக்குதல் சம்பவம் நடந்த பகுதி மியன்மார் எல்லைக்குள் அருகே இருந்துள்ளது. அங்கு கிளர்ச்சியாளர்கள் குழுக்கள் செயற்பட்டு வருகின்றன. கிரீஸ் நாட்டின் கடற்பகுதியில் அகதிகள் பயணித்த படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் 5 பேர் நீரில் மூழ்கி பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். கிரீஸ் நாட்டின் தீவான கவ்டோஸ் பகுதியில் அகதிகளை ஏற்றிக் கொண்டு வந்த மரப்படகு கவிழ்ந்ததில் நீரில் மூழ்கி 5 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் பலர் காணாமல் போயுள்ளதாகவும் கிரீஸ் கடலோர காவல்படை தெரிவித்துள்ளது. சரக்கு கப்பல்கள் உதவியுடன் காணாமல் போனவர்களை மீட்கும் பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. இதுவரை மீட்கப்பட்டவர்களில் 29 பேர் பெண்கள் ஆவர். அகதிகளில் பெரும்பாலானோர் பாகிஸ்தானை சேர்ந்தவர்கள் என்று கூறப்படுகிறது.
ஓபன் ஏஐ நிறுவனத்தின் முன்னாள் ஊழியரும் அந்நிறுவனத்தின் தீய நடைமுறைகளை வெளியுலகுக்கு வெளிச்சம் போட்டு காட்டியவருமான 26 வயதான சுசீர் பாலாஜி தற்கொலை செய்து கொண்டுள்ளார். நவம்பர் 26ஆம் திகதியன்று சான் பிரான்சிஸ்கோவில் உள்ள அவரது குடியிருப்பில் மர்மமான முறையில் அவர் உயிரிழந்து கிடந்தார். அவரது மரணத்தில் சந்தேகம் நிலவி வந்த நிலையில் தற்கொலை மூலமே அவரது உயிர் பிரிந்துள்ளதாக சான் பிரான்சிஸ்கோ மருத்துவ பரிசோதகர் அலுவலகம் உறுதிப்படுத்தியுள்ளது. இதைத் தொடர்ந்து அவரது இறப்பில் எந்த மர்மமும் இல்லை என சான் பிரான்சிஸ்கோ போலீசார் விளக்கம் அளித்துள்ளனர். இந்திய வம்சாவளியை சேர்ந்த சுசீர் பாலாஜி ஏஐ தொழில்நுட்பத்தின் ஆதிக்கம் செலுத்தும் ஓபன் ஏஐ நிறுவனத்தின் கடந்த 2020ஆம் ஆண்டு கணினி ஆய்வாளராக பணியில் சேர்ந்தார். சுமார் 4 ஆண்டுகள் அங்கு பணியாற்றிய பாலாஜி 2022ஆம் ஆண்டு பிற்பகுதியில் அந்நிறுவனத்தினால் அறிமுகப்படுத்தப்பட்ட ஷார்ட் ஜிபிடிக்கு பயிற்சி அளித்தல், அதன் மேம்பாடு தொடர்பான பணிகளை செய்தவர் ஆவார். இந்நிலையில் ஆகஸ்ட் மாதம் 2024ஆம் ஆண்டு அந்நிறுவனத்தை விட்டு அவர் வெளியேறினார். இதைத் தொடர்ந்து ஓபன் ஏஐ சாட் ஜிபிடிக்கு குறித்த பல குற்றச்சாட்டுகளை பாலாஜி பொதுவெளியில் முன்வைத்தார். நியூயார்க் டைம்ஸ் இதழுக்கு பேட்டியளித்த பாலாஜி, ஓபன் ஏஐ நிறுவனத்தின் வணிக கொள்கைகள் வணிகங்களுக்கும் சமூகத்திற்கும் பெரும் தீங்கு விளைவிக்கும் வகையில் இருந்ததால் அதிலிருந்து வெளியேறியதாக அவர் குறிப்பிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
வரலாற்றில் இன்று. 1925 இலங்கை வானொலியின் ஒலிபரப்புச் சேவை கொழும்பில் ஆரம்பமானது. 1971 இந்திய பாகிஸ்தான் போர். பாகிஸ்தானிய இராணுவம் சரணடைந்ததை அடுத்து போர் முடிவுக்கு வந்தது. இந்நாள் வங்காளதேசத்திலும் இந்தியாவிலும் வெற்றி நாளாக கொண்டாடப்படுகிறது. 2013 பிலிப்பைன்ஸ் தலைநகர் மணிலாவில் பேருந்து ஒன்று விபத்துக்குள்ளாகியதில் 18 பேர் உயிரிழந்தனர். 2014 பாகிஸ்தானில் தெஹரிக்கு இ தலிபான் போராளிகள் பெசாவர் நகரில் இராணுவ பாடசாலை ஒன்றில் தாக்குதல் நடத்தியதில் 145 பேர் கொல்லப்பட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.